Tiruttani அருகே நண்பர்கள் செயலி மூலமாக பெண்களைப் போல பழகி இளைஞர்களிடம் ஜிபே மூலம் பணம் பறித்தவர்கள் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டனர். வலைதளங்களில் அணிவகுக்கும் செயலிகளை பயன்படுத்தி தினம் தினம் புது புது மோசடிகள் அரங்கேறுகின்றன. அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே ஃப்ரெண்ட்ஸ் ஆப் செயலி மூலம் இளம் பெண்களைப் போல் குரலை மாற்றி பேசி பழகி இளைஞர்களிடம் பணம் பறித்தவர்களை போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்துள்ளனர். திருத்தணி தாலுகா சின்னம்மாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ரகுமான் என்ற ரகுராம், டெல்லி கணேஷ், தொழுதாவூர் கிராமத்தைச் சேர்ந்த கார்த்திகேயன், ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தைச் சேர்ந்த கௌதம், ஷாம், சின்னம்மாப்பேட்டையைச் சேர்ந்த தினேஷ், விஷ்ணு ஆகிய 7 பேரே கைது செய்யப்பட்டவர்கள் ஆவர். இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சமூக வலைதளத்தில் பிரபலமாக உள்ள ஃப்ரெண்ட்ஸ் ஆப் என்ற செயலியில் கணக்கு தொடங்கி பெண்களைப் போல் நாடகமாடி மோசடி செய்தனர் என்பது புகார். அவர்களது மோசடி வலையில் ஆந்திர மாநிலம் விஜயபுரத்தைச் சேர்ந்த கார்த்தி என்பவர் வீழ்ந்தார். அவரிடம் குரலை மாற்றி இளம் பெண்ணைப் போல் பேசியுள்ளனர். அதை கார்த்தியும் நம்பிவிட்டார். ஒரு கட்டத்தில் உங்களை நேரில் தனிமையில் சந்திக்க வேண்டும் என்று ஆசை காட்டியுள்ளனர். அதற்கு கார்த்தி சம்மதிக்கவே அவரை சின்னம்மாப்பேட்டை அரும்பாக்கம் செல்லும் சாலை அருகில் வரவழைத்துள்ளனர். அதற்கு முன்பாகவே மோசடி கும்பலைச் சேர்ந்த 5 இளைஞர்கள் அங்கு போய் பதுங்கிக் கொண்டனர். இளம் பெண்ணை சந்திக்கும் ஆசையோடு வந்த கார்த்தியை சுற்றி வளைத்து பிடித்து கத்தியை காட்டி மிரட்டியுள்ளனர். பின்னர் ஜிபே மூலமாக 5000 ரூபாயை தங்கள் செல்போனுக்கு அனுப்பும்படி கூறி அதனை பெற்றுக் கொண்டனர். மேலும் அவரிடமிருந்து செல்போன், வாட்ச், ஹெட்செட் போன்றவற்றையும் பறித்துக் கொண்டு மோட்டார் சைக்கிளில் அங்கிருந்து சிட்டாக தப்பிச் சென்று விட்டனர். பாதிக்கப்பட்ட கார்த்தி அது குறித்து திருவாலங்காடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் விசாரணையை போலீசார் முடுக்கிவிட்டனர். சம்பவம் நடைபெற்ற பகுதியில் உள்ள CCTV காட்சிகள், மோசடி கும்பலின் செல்போன் எண் ஆகியவற்றை வைத்து மோசடி நபர்கள் 7 பேரையும் 48 மணி நேரத்தில் சுற்றி வளைத்து பிடித்து விசாரணை நடத்தினர்.
அப்போது ஃப்ரெண்ட்ஸ் ஆப் மூலம் பெண்கள் போல நடித்து அப்பாவி இளைஞர்களிடம் ஆசையை தூண்டி நேரில் வரும்படி அழைத்து ஜிபே மூலமாக பணம் பறிப்பதையே அவர்கள் வாடிக்கையாக கொண்டிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து 7 பேரையும் போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சமூக வலைதளத்தில் பிரபலமான ஃப்ரெண்ட்ஸ் ஆப் மூலம் பெண் குரலில் பேசி தனிமையில் சந்திக்க ஆசை காட்டி ஜிபே மூலம் பணம் பறித்தவர்கள் கூட்டாக கைது செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.